வழக்கம் போல் காலையில் எழுந்து ட்ரேடர்ஸ் எல்லாமே F&O செக்ஷனை ஓப்பன் பண்ணி ட்ரேட் பண்ணலான்னு இருக்கீங்க. சடனாக திடீர்னு பார்த்தீங்கன்னா இந்த எக்ஸாமை முடித்தா மட்டும்தான் நீங்கள் வந்து ட்ரேட் பண்ண முடியும் அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு எப்படி இருக்கும்? ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் தான் செபி வந்து இப்போ எடுத்துகிட்டு வர போகிறாங்க. இதுக்கு பல காரணங்கள் இருக்குது. அதை ஒன் பை ஒன்னாக இந்த வீடியோவில் நம்ம ஃபுல்லாக பார்க்க போகிறோம். ஸோ பர்டிகுலர்லி இந்த F&O செக்ஷனில் 90% மேலே ட்ரேடர்ஸ் வந்து லாஸ் தான் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு செபி சொல்லியிருக்காங்க. அது உங்களுக்கு தெரியும். அது மட்டும் இல்லாமல் இந்த ரீட்டைல் இன்வெஸ்டர்ஸ், ஸோ நம்மள மாதிரி ஆட்கள் ஹெவியான லாசஸ் இந்த மார்க்கெட்டில் பண்ணிட்டு இருக்கோம், அதுவும் உங்களுக்கு தெரியும். ஸோ அதுக்காக செபி நிறைய வந்து ஸ்டெப் எடுத்துகிட்டு வந்தாங்க, லாட் சைஸ் இன்க்ரீஸ் பண்ணுறது. ஸோ இது எல்லாமே வந்து போயிட்டு இருக்குது. இப்போ செபி புதுசாக ஒரு விஷயம் எடுத்துகிட்டு வர போகிறாங்க. என்னன்னா டெஸ்ட் எழுதணுமா? சரி, டெஸ்ட் என்னப்பா எழுதணும் அப்படின்னா F&Oஸை பற்றி நம்ம டெஸ்ட் எழுதி ஒரு சர்டிஃபிகேட் இருந்தால் மட்டும்தான், அதை புரோக்கர் கிட்ட நம்ம சப்மிட் பண்ணால் மட்டும்தான் நம்ம வந்து இதுக்கப்புறம் F&Oல ட்ரேட் பண்ண முடியும் அப்படின்ற ஒரு இப்போ வரைக்குமே ஒரு ப்ரொப்போசல் விட்டுருக்காங்க. ஸோ இதை வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணுறாங்க பட்சத்தில் என்னென்ன இப்போ வரைக்குமே ஒரு ப்ரொப்போசலாக இதை வந்து ரெடி பண்ணியிருக்காங்க. ஸோ மார்க்கெட்டில் பீப்புள் இதை பற்றி என்ன யோசிக்கிறாங்க அப்படின்னு யோசிக்கிறாங்க. இதுக்கான பல காரணங்கள் இருக்குது. எக்ஸ்பெஷலி இந்தியாவில் கடந்த காலமாக இந்த யங்ஸ்டர்ஸ் ஷேர் மார்க்கெட்டில் சூசைட் பண்ணுற விஷயங்கள் அதிகமாகிட்டே போகுது. ஏன்னா ஒரு லாஸ் நடக்குது, இந்த லாஸை வந்து அவங்களால பேர் பண்ண முடியாமல் நிறைய பேர் கடன் வாங்கி ட்ரேட் பண்ணுறதால சின்ன சின்ன பசங்க இது மூலயமா இறந்துட்டு இருக்காங்க. ஸோ இதுக்காக செபி ஒரு நடவடிக்கை எடுக்கிறதுக்காக இந்த முயற்சியில் இறங்கியிருக்கு. இந்த லாஸால நிறைய சூசைட் நடக்குது. இதை பற்றி எனக்கு தோணுன விஷயத்த நான் பேசணும்னு நினைக்கிறேன். ஸோ அது ஒரு விஷயம். இன்னொன்று இந்த லா, இன்னொன்று ஷேர் மார்க்கெட்டில் உங்களுக்கு எவ்வளோ ரிட்டர்ன்ஸை நீங்கள் எதிர்பார்க்கலாம் அப்படின்ற விஷயத்தையும் பேச போகிறேன். இந்த ஷேர் மார்க்கெட்டில் பணத்தை இழக்கிற யங்ஸ்டர்ஸ் எல்லாமே இப்போ சமீப காலமாக நிறைய சூசைட் அட்டன் பண்ணிட்டு வராங்கன்னு நியூஸஸில் பார்த்துட்ருக்கேன். ஸோ இது ரொம்ப வருத்தத்துக்குரிய விஷயமா இருக்குது. இதை பற்றி பேசணுன்றது ரொம்ப நாளாகவே யோசிச்சுட்டு இருந்தேன். ஸோ இது ரைட் டைமாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா அந்த வீடியோ அதை தான் டிஸ்கிரைப் பண்ணி ஃபுல்லாகவே இருக்குது. ஃபஸ்ட்டு, இந்த உலகத்தில் ஒரு உயிர் உள்ளே வருது, அது சும்மா கிடையாது. யாராக இருந்தாலுமே உங்களுக்கு ஒரு சூசைடல் தாட் வருது அப்படின்னா சிம்பிள், உங்கள் வீட்டில் அம்மா இருக்காங்க அப்படின்னா தயவு செஞ்சு கால் பண்ணி அவங்கக்கிட்ட ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் கேளுங்க. என்ன இந்த உலகத்துக்கு நீ கூட்டிகிட்டு வரும்போது என்னென்ன பெயின் எல்லாம் அனுபவிச்சமா அப்படின்னு சொல்லி கேட்டு பாருங்க. ஏன் அப்படின்னா அது ரொம்ப ஈஸியான விஷயம் கிடையாதுங்க. அந்த 10 மாதம் அவங்க போடுற இன்ஜெக்ஷன் ஆகட்டும், அவங்க போடுற டேப்லெட்ஸ் ஆகட்டும், அவங்க உங்களுக்காக ஒரு 3-4 மாதம் தூக்கமே இல்லாமல் இருக்கிற விஷயங்கள் ஆகட்டும், அது எல்லாமே கடந்து தான் இந்த உயிரை இந்த உலகத்துக்கு அவங்க கூட்டிகிட்டு வராங்க. கரெக்டாக? அப்படிப்பட்ட உயிரை நம்மளே வேணான்னு நினைக்கிறது அவங்கவுங்க அம்மாவுக்கு செய்கிற ஒரு பச்சை துரோகம். ஏன்னா அந்த வலி, அந்த பெயின் ஒரு ஆணாக இருந்தால் சரி, நம்மளால் அதை அனுபவிக்க முடியாது. ஸோ அவங்களுக்கு தான் அது புரியும். ஸோ பை the end எனக்கு இந்த சூசைடல், இந்த மாதிரி பணத்தால் இவ்வளோ பசங்க இறந்து போகிறாங்க இதெல்லான்ற போது ஒரு தாயோட பெயின் என்னன்றது மட்டும்தான் ஃபைனலாக பேக் எண்டில் ஓடிக்கிட்டே இருக்குது. ஓகேங்களா? ஸோ என்ன பிரச்சனையாக இருந்தாலும் வீட்டில் தைரியமாக பேசுங்க. உங்களுக்கான வாங்க, உங்களுக்கு கண்டிப்பாக ஒரு நம்பிக்கையை கொடுப்பாங்க. அங்கேருந்து புது மனுஷனாக பிறந்து இந்த உலகத்தை பாருங்கள், அங்கேருந்து எல்லாமே மாறும். இதுக்கப்புறம் பணத்துக்காக ஒரு உயிர் இந்த உலகத்தை விட்டு வெளில போகுது அப்படின்றத இருக்கக்கூடாதுன்னு கடவுளை வேண்டிக்கிறேன். இந்த மாதிரி பணத்துக்காக ஒரு உயிர் இந்த உலகத்தை விட்டு போகக்கூடாதுன்றதுக்காக ஷேர் மார்க்கெட்டில் இப்படி ஒரு ரூல்ஸ் எடுத்துகிட்டு வராங்க. ஸோ இதை கரெக்டாக இம்ப்ளிமெண்ட் பண்ணிட்டாங்கன்னா ரொம்பவே நல்ல விஷயமா இருக்கும்னு நான் நினைக்கிறேன். உங்களுக்கும் என்ன தோணுதோ கமெண்டில் தயவு செஞ்சு சொல்லுங்கள். கண்டிப்பாக ஷேர் மார்க்கெட்டுன்றது ஒரு ஏடிஎம் மிஷின் கிடையாது. நம்ம நினைக்கிற நேரத்தில் பணம் வரும்ன்றது கிடையாது. இப்போ இருக்க யங்ஸ்டர்ஸோட மைண்ட் செட் எப்படி இருக்குது அப்படின்னா, நான் ஒரு 10,000 எடுத்துகிட்டு வரேன் அப்படின்னா ஒரே 2 வாரத்தில் 20,000 மாறணும்னு நினைக்கிறாங்க. அப்படி பார்த்தீங்கன்னா அது 100% ரிட்டர்ன்ஸ் எப்படிங்க நடக்கும்? கரெக்டாக? ஒரு பிஸ்னஸ் மேன் பண்ணுறாரு அப்படின்னா ஒரு ப்ராடக்ட் அவர் எதனா டெவலப் பண்ணலாம். ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு மொபைல் ஃபோன் ஆகட்டும், சரிங்களா? அதுக்கு ஒரு 10,000 ரூபாய் ப்ரைஸ் வைக்கிறாருன்னா 10% ப்ராஃபிட்னு வச்சாருன்னா அதுக்கு அவருக்கு 1000 ரூபாய் லாபம்ன்றது கிடைக்கும் எல்லாம் போய். அதே மாதிரி தாங்க SHARE MARKET. ஸோ நீங்கள் எப்போவுமே வந்து ஒரு பர்சன்டேஜ்க்குள்ளே மார்க்கெட்டை வச்சுக்கணும். சரி, நான் இவ்வளோ வந்து கேபிட்டல் எடுத்துகிட்டு வரேன், எனக்கு இவ்வளோ பர்சன்டேஜ் மார்க்கெட் வந்து தரும்னு நான் எதிர்பார்க்குறேன், இவ்வளோ தான் அதோட கால்குலேஷன் நீங்கள் வச்சுக்கணும். அது 3% இருக்கலாம், இல்லை 4% இருக்கலாம். உங்கள் எக்ஸ்பீரியன்ஸை நீங்கள் எடுத்துகிட்டு மார்க்கெட்டுக்குள்ளே வரும்போது உங்களால் மார்க்கெட்டில் புரிஞ்ச விஷயத்தை வச்சு எவ்வளோ பணம் சம்பாதிக்க முடியும் அப்படின்ற ஒரு கெப்பாசிட்டி இருக்கும். ஸோ மேபி ஒரு சில பேரால் 10% எடுப்பாங்க, ஒரு சில பேர் 15% எடுப்பாங்க. ஸோ யாருமே அட் அ டைம் 100% எடுத்ததா சரித்திரம் இல்லை. அப்படி எடுத்தாலும் அது அடுத்த ட்ரேடில் அது நிலைச்சதா சரித்திரமே கிடையாது. சரிங்களா? வேணா ஃப்ளூக்கில் one or time it could be work out. ஓகேங்களா? ஒரு கேம்லிங் மாதிரி அது நடக்கலாம். பட் எல்லா டைமும் 100%ன்றது பாசிபிலிட்டியே இங்கே மார்க்கெட்டை பொறுத்த வரைக்கும் கிடையாது. ஸோ மார்க்கெட்டை பொறுத்த வரைக்குமே நீங்கள் கரெக்டாக அதை பிஸ்னஸ் மைண்டில் எடுத்துகிட்டு வந்தீங்கன்னா அது வந்து ஒரு சூப்பரான டூல். அது அழகாக அதோட வேலையை பார்த்து உங்களுக்கு மணியை ஜென்ரேட் பண்ணி கொடுத்துட்டே இருக்கும். இதில் பேராசைப்படும் போது தான் இந்த மாதிரி கசப்பான சம்பவங்கள் மார்க்கெட்டை சுற்றி நடக்குது. ஸோ இதெல்லாம் ஃப்யூச்சரில் இல்லாமல் பார்க்கணும்னா ஸோ ஒரு மைண்ட் செட் வச்சுக்கோங்க. இவ்வளோ பர்சன்டேஜ் தான் நான் மார்க்கெட்டுக்குள்ளே எதிர்பார்த்துட்டு வரேன், அந்த பர்சன்டேஜை எப்போவுமே டிட்டர்மைன் பண்ணிவிடுங்க. ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் நான் எப்போவுமே ஒரு F&O trade நான் எடுக்கிறேன் அப்படின்னா ஸோ மினிமம் 0.5%லேருந்து மேக்ஸிமம் 2% வரைக்கும் தான் அந்த ஒன் டேயோட ட்ரேடை நான் வைப்பேன். ஸோ அதுவும் depend upon the market situation பொறுத்த வரைக்குமே, சரிங்களா? ஸோ இந்த மாதிரி பர்சன்டேஜை டிட்டர்மைன் பண்ணி விளையாடுங்க. அது மட்டும்தான் உங்களுக்கு இந்த ஷேர் மார்க்கெட்லேருந்து லாஸ்லேருந்து மீட்டு வர விஷயங்கள் கொடுக்கும். Control and consistency is very important. எவ்வளோ நீங்கள் ஏர்ன் பண்ணுறீங்கன்றது இங்கே மேட்டரே கிடையாது, அதை எப்படி காப்பாற்றுறீங்க அப்படின்றது தான் விஷயம். அதை எப்போவுமே மைண்டில் வச்சுக்கோங்க. So share market is not a tool to make a money like a ATM, correct? So இந்த மாதிரி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் F&Oல கண்டினியூஸாக லாஸ் பண்ணிட்டு இருக்காங்கன்னா அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுறேங்க. ஸோ மேபி அவங்களுக்கு கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ உங்களுக்கும் வந்து எதனா SHARE MARKET related news வேணும், இல்லை SHARE MARKET related things வேணும்னு நினச்சிங்கன்னா நம்ம SHARE MARKET so நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.